பிரியா, பிரியா.
ஆமா, இந்த ஆன்ட்டிக்கு எப்ப பாரு வேலையே இருக்காது போல. பிரியா பிரியான்ட்டு முதல்ல வெளியில நின்னுதான் பேசி இப்ப வீட்டுக்குள்ளேயே வந்துருது. வாங்க ஆன்ட்டி.
ஆமா பிரியா, நான் உன்னை வெளியில இருந்து கூப்பிட்டேன், ஆளவே காணோம். அதான் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டேன் நானு.
அதுவா, டிவி பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ. சரி சரி, நான் அப்படியே கடைக்கு போயிட்டு வந்தேன். அப்படியே கொய்யா பழத்தை பார்த்தேன்னு எனக்கு ஒரு ஆசையா இருந்துச்சு, அதாம்மா வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்க ஆன்ட்டி, உங்க வீட்டுக்கா?
அது அப்புறம் சொல்றேன். கொஞ்சோண்டு டீ போட்டு தரியா எனக்கு?
ஆ, டீ. ஏன் உங்க மருமக என்ன பண்றாங்க? நாய்க்கு வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்களா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயமா. நீ போய் டீய போட்டு வா. இங்க பாரு கொய்யா பழம் எப்படி இருக்கு பத்தியா, சுத்துதா?
சுத்துது சுத்துது. உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போனா உங்க வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியதானே? எங்க வீட்டுல.
நான் எங்க வீட்டுக்குன்னு சொல்லவே இல்லையே.
அப்புறம் யார் வீட்டுக்கு?
நீ டீ போட்டு வா, நான் சொல்றேன் யார் வீட்டுக்குன்னு.
நீங்க யார் வீட்டுக்கோ வாங்கிட்டு போங்க. நான் அதுக்கு என் பாலை வீணாக்க முடியுமா? இன்னைக்கு பால் வேற இல்ல ஆன்ட்டி, பால் ஊத்தரு வரவே இல்ல.
அச்சச்சோ, இந்த கொய்யா பழத்தை உனக்கு தான் கொடுத்துட்டு போலான்னு நினைச்சேன். ஒரு மடக்கு டீ தர மாட்டேன்ற. இத போய் நான் உனக்கு இவ்வளவு ரேட் போட்டு வாங்கி கொடுக்க முடியுமா?
ஐயோ ஆன்ட்டி, அப்படியா?
ஆ.
பால் நேத்து பாப்பாவுக்கு வாங்கினது கொஞ்சம் இருக்கு, அந்த பால்ல உங்களுக்கு போட்டு தரேன். அந்த பால் ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
சரி, தலை வலிக்குது, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போட்டு கொடுக்குறியா?
ம் சரி ஆன்ட்டி. சரி, கொய்யா பழத்தை கொடுங்க, நான் உள்ள வச்சிடுறேன்.
ஆ, நீ போய் டீய போட்டு வா, அதுக்கப்புறமா தாரேன்.
இந்தாங்க ஆன்ட்டி டீ.
டீ உடனே போட்டு எடுத்துட்டு வந்துட்ட. கொய்யா பழம்னா அவ்வளவு உனக்கு பிரியமோ?
ஆமா ஆன்ட்டி, எங்க வீட்டுக்கா.
சரி, நான் டீய குடிச்சிட்டு அப்புறமா தரேன்.
சரி சரி, என் வீட்டுக்காருக்கும் கொய்யாப்பழம் பிடிக்கும்.
நல்லா இருக்கு, ஸ்ட்ராங்கா போட்டிருக்க டீ.
ம் சரி ஆன்ட்டி, கொடுங்க.
நான் தான் தாரேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, டீய குடிச்சிட்டு கம்முன்னு இருக்க மாட்டேன்.
சரி, நான் இங்க உட்காந்துட்டேன்.
ம்.
டீ டேஸ்டா இருக்கா?
சரி, நல்லா குடிச்சு முடிச்சிட்டேன். சரி, போனா போயிட்டு போகுது. இந்தா.
இது என்ன சின்ன பிள்ளை அழுகுறதுக்கு குடுக்கறது மாதிரி ஒண்ணு குடுக்குறீங்க?
நான் தான் உனக்கு பூரா கொய்யா பழமா தரேன்னு சொன்னேன். இப்ப டீய குடிச்சிட்டேன், உனக்கு ஒரு கொய்யா பழத்தை கொடுத்துட்டு அடுத்த வீட்டுல போய் நான் மத்தியானம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணணும்ல, அவங்களுக்கு கொடுத்தா தானே எனக்கு சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. எல்லாத்தையும் இங்கேயே கொடுத்துட்டு போயிட்டு ஆறு எனக்கு சாப்பாடு செஞ்சு போடுவா?
அடி பாவி ஆன்ட்டி, எந்திரிச்சு இப்போ ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிருவோம். கொய்யா பழமும் நீயும்.
அப்ப குடு, நாளைக்கு காலையில டிஃபனுக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம் இந்த ஒத்த கொய்யா பழத்தை வச்சு. சரி, வரட்டா?